நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை வந்து நம்ம தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி வந்து நம்ம பிற தாண்டவங்கள் பற்றி தொகுப்பு சிந்திப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பைரவ தாண்டவம் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிவபெருமான் கொண்டுள்ள அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் பைரவ திருக்கோலமும் ஒன்று. இந்த பைரவருடைய திருக்கோலங்களே அறுபத்தி நாலு இருக்குது அப்படின்னு சிவ ஆகமங்கள்லையும் சிற்ப நூல்கள்லையும் சொல்கிறாங்க. சிவபெருமானுடைய வீர வெளிப்பாடாக விளங்குகிற பைரவர்கள் எட்டு உருவங்கள் தாங்கி அன்பர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவபெருமானுடைய எட்டு மூர்த்தங்களாகிய பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், ஆன்மா அப்படின்னு எட்டுலையும் நீங்காது நின்று அருள் புரிகிறாங்க. சிவாலயங்களில் மட்டும் இல்லாமல் சூரிய பகவானுடைய ஆலயங்கள்லையும் விநாயகர் பெருமானுடைய ஆலயங்கள்லையும் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்லையும் பைரவர்கள் சன்னதி இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். சூரிய பகவான் உடைய ஆலயங்களில் இருக்கிற பைரவருக்கு வந்து மார்த்தாண்ட bhairavar அப்படின்னு பேர். முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கிற பைரவருக்கு குமார bhairavar அப்படின்னு பேர். அதே மாதிரி விநாயக பெருமான் ஆலயத்தில் இருக்கிற பைரவருக்கு பிரமோத bhairavar அப்படிங்கிற பேர். மார்த்தாண்ட பைரவருடைய நடனத்தை பதிவு நூலில் பதிவு செஞ்சிருக்கிறத மூவகையான நடங்களில் சிறப்பான நடனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக இருக்கிறது தாமசீக மூர்த்தமான bhairavar அல்லது வீரபத்ரர் நடனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடனத்தில் பூத கணங்கள் சூழ பத்து கரங்களுடைய சிவபெருமான் தேவியோடு சுடலையில் நடமாடுறாரு. புவனேஸ்வரம், எல்லோரா, எலிஃபண்டா ஆகிய இடங்களில் இந்த நடனத்தை வந்து காட்டும் பழைய சிற்பங்கள் பல இருக்குது. தாண்டவ நட நடனம் அப்படிங்கிறது ஆரிய கடவுள்களுக்கு எல்லாம் முன்னோடியாக இருந்த பாதி கடவுளும் பாதி பூத கணங்களும் செஞ்ச நடனம் அப்படின்னு, தெய்வத்துடைய நடனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த கடவுள் நல் இருளில் மயானத்தில் பூதகணங்களோட நடனம் செய்வார், தாண்டவம் ஆடுவார் அப்படின்னு சொன்னாங்க. மயானத்தில் சங்கரன் ஆடுறதாகவும் தேவி அதில் கலந்து கொள்றதாகவும் பிற்காலத்தில் சைவ சாஸ்திர இலக்கியங்களில் குறிப்பிடுவதோடு இந்த நடனங்கள் மனத்தை கவரக்கூடிய ஆழ்ந்த பொருளை கற்பிக்கிறதா இருக்குது. பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கோனார்க் சூரியனார் கோயிலில் இருக்கிற கிழக்கு சங்கர்கால மூன்று தலைகள் ஆறு கைகளுடன் படகுல நிற்கும் நிலையில் மார்த்தாண்ட பைரவருடைய லலித அமைப்பு நடனம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மேலும் பிற நடனங்களுடைய தொகுப்பை அடுத்த பதிவில் நம்ம சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.